காக்களூர் ஏரியில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகள் மற்றும் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் மீன்கள் செத்து கிடக்கும் அவலம். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருவள்ளூர் நகராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் வசித்து வருகின்றனர். திருவள்ளூர் நகரின் மையப்பகுதியில் காக்களூர் ஊராட்சியை இணைக்கும் இடத்தில் காக்களூர் ஏரி உள்ளது. இது 194 ஏக்கரில் 2682 மீட்டர் நீளம் வரையிலான 4 மதகுகள், 2 கலங்கரைகள் கொண்ட மிகப்பெரிய ஏரியாகும். இந்த ஏரியில் 15 மில்லியன் கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். இதனால் கடந்த காலங்களில் காக்களூர் மற்றும் சுற்றுவட்டார விவசாயிகளுக்கு இந்த ஏரியிலிருந்து தண்ணீர் அனுப்பப்பட்டும் வந்தது. ஆனால் இந்த ஏரியை ஒட்டி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்கள் உருவானது. இதனால் பல்வேறு இறைச்சி கழிவுகளை கொண்டு வந்து ஏரியில் கொட்டுவதும், குடியிருப்பு பகுதிகளிலிருந்து கழிவு நீரை ஏரிக்குள் கலந்து விடுவதால் நீர் மாசடைந்து குடிக்க லாய்க்கற்றதாக மாறியது. மேலும் கடந்த ஆண்டு பெய்த மழையால் இந்த ஏரி நிரம்பியது. இந்நிலையில் அந்த ஏரியில் உள்ள மீன்கள் செத்து கரையோரம் மிதக்கின்றது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு கரையோர பகுதிகளில் இந்த மீன்கள் செத்து மிதப்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை ஏரிக்குள் கலக்காதவாறும் இறைச்சி கழிவுகளை கொட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.